வணக்கம் ChatterFly Butterflies. இன்றைய மனத்தடங்கள் தாட் ட்ராக்ஸில் நான் பேச போகிற விஷயம் உணர்வும் உணவும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட நம்மளோட உணர்வுகளையும் கலந்து வச்சுருக்கோன்றதை பற்றி தாங்க. இதெல்லாம் அடிக்கடி நினச்சிக்கிற விஷயந்தான் இல்லை. நம்ம கஷ்டமாக இருந்தாலும், சந்தோஷமாக இருந்தாலும், கோபமாக இருந்தாலும், வருத்தமாக இருந்தாலும், எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு அந்த உணர்வுலேயே மூழ்கி போகிற மாதிரி இருந்தாலும் அதுலேருந்து நம்மளை தட்டி வெளியில் கொண்டு வர்றது உணவு தான் இல்லையா? காலையில் அந்த கமகமா காஃபி ஸ்மெல்லோ, இல்லை டீ ஸ்மெல்லோ, இல்லை குழந்தைங்களுக்கு பூஸ்ட்டு இப்படின்னு நமக்கு ஆரம்ப நாளே ஒரு உணர்ச்சியும் உற்சாகமும் கொடுக்குற விஷயம் இந்த உணவு தாங்க. சட்டுன்னு நம்ம முகத்தில் ஒரு சிரிப்பையும் நம்ம மனசில் ஒரு திருப்தியும் கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் இந்த உலகத்தில் உணவும் தண்ணியும் தான். தாகம் தணிகிறப்ப இருக்கிற நமக்கு மன நிம்மதியும், பசிக்கு கிடைக்கிற நல்ல சாப்பாடும், அது மட்டும்தான் நமக்கு அந்த நிமிஷத்துக்கு அப்பா திவ்யமான வாழ்க்கைடான்றது கொடுக்குது இல்லையா? உணவுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ வகைங்க. இந்தியான்னு பார்த்தா அதை விட பல வகை. நிறைய உணவுகளுக்கு பேர் ஒன்றா இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சு அதுக்கு ஒரு தனித்தன்மையை நம்ம சேர்த்துடுறோம் இல்லையா? நம்ம இந்திய நாட்டில் எத்தனை மொழிகள் இருக்கோ, எத்தனை மக்கள் இருக்கோமோ, எத்தனை ரகங்கள் இருக்கோமோ, அத்தனை வகையான உணவுகளும் இருக்குன்றதுல நமக்கு எவ்வளோ கொடுப்பனை இல்லை. இந்த உணவை வந்து வெறும் வயிற்று நெ வயிறை நிறைய வைக்கிறது இல்லை நாக்கு ருசிக்காகன்னு மட்டும் இல்லாமல் நம்மளோட கலாச்சாரம் பாருங்களேன், நம்மளோட ஃபெய்த், நம்ம கடவுள் கும்பிடுற விஷயத்தில், நம்மளோட நம்பிக்கை விஷயத்தில், நம்ம கல்ச்சரில், நம்ம ட்ரெடிஷனில், நம்ம பாரம்பரியத்துலன்னு எல்லாத்துலேயுமே பின்னி பிணைஞ்ச ரொம்ப பர்சனலான விஷயமா இந்த உணவு இருக்குது இல்லையா? அதுலேயும் நம்ம ஊர்லலாம் இந்த ஒரு நல்ல நாள் இல்லை ஒரு பூஜை புனஸ்காரம்னு வந்தால் அந்த வாழை இலை விரித்து சாப்பாடு போடுவாங்க பாருங்கள். அதில் லெஃப்டிலேருந்து சர்வ் பண்ணுறதாகட்டும், ஒரு ஒரு இடத்துல எந்தெந்த சாப்பாடு போகுதுங்கிறதாகட்டும், அந்த வாழை இலையோட மணம் நம்மளோட சாப்பாடில் கலரும்போது அதோட சுவையே தனி தான் இல்லையாங்க? அதில் எந்த அளவுக்கு முற்போக்கான சிந்தனை இருந்திருக்கு பாருங்களேன். அந்த வாழை இலையை வச்சு சாப்பாடு பரிமாறும்போது ஃபஸ்ட்டு விஷயம் ஹைஜீனுங்க. எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோன்னு இப்போ நம்ம பேசுகிறோம். பிளாஸ்டிக்கு மங்குதா மங்காதா, என்வாயன்மெண்ட்டுக்கு நல்லதான்னு ஆயிரம் விஷயம் இப்போ கேட்குறோம். ஆனால் அந்த காலத்துலேயே நம்மளோட முன்னோர்கள் எவ்வளோ புத்தி கூர்மையோடு சிந்திச்சிருக்காங்க, அதில் எவ்வளோ மனிதத்தன்மை இருந்திருக்குன்னு பாருங்களேன். ஒரு வாழை இலை சாப்பாடு, நம்ம சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் வச்சு கூட கொண்டு போய் வெளியில் போட்டோம்னா ஒரு நாயோ இல்லை மாடோ சாப்பிட்டு முடிச்சுட்டு மண்ணுக்கு பங்கம் இல்லாமல் நமக்கும் புண்ணியத்தை சேர்க்குற மாதிரி எவ்வளோ அழகான ஒரு தாட் இல்லை.
இது மட்டுமாங்க, நம்ம சாமி கும்பிடுற விஷயத்துலயே எடுத்துக்கோங்களேன். ஒரு ஒரு கடவுள், ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கடவுளுக்கு விசேஷம். அந்த ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு பிரசாதம் விசேஷம் இல்லையா? பிரசாதம்னாலே நமக்கெல்லாம் அப்படியே எச்சி ஊறுதில்ல. அப்படியே பெருமாள் கோயில்ல பொங்கலும் புளியோதரையும் கிடைச்சா, அம்மன் கோயில்ல கூழ் கிடைக்குமா? இல்ல லக்ஷ்மி கோயிலுக்கு போனா தித்திப்பு கிடைக்குமா? பிள்ளையார் கோயிலுக்கு போனா மோதகம் கிடைக்குமா? ஆம், அம்மன் கோயிலுக்கு போனா சமயத்துல சுண்டல் குடுப்பாங்க. அதாவது என்ன பிரசாதம், தொன்னையில என்ன குடுக்குறாங்கன்னு பார்க்கறதுல இருக்க சந்தோஷம் வந்து நமக்கு அப்போலாம் பக்தி வந்து கடவுள பார்த்து நமக்கு உணர முடியுதான்னு தெரியல. ஆனா சின்ன குழந்தைங்களுக்கு அதுவுமே ஒரு பாசிட்டிவிட்டி தானேங்க. அந்த சந்தோஷத்தோடையும், எதிர்பார்ப்போடையும் வர ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மனசுலேருந்து பெருகிற ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அந்த சந்தோஷம் தான் நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம மனசுக்கு ஒரு விதமான அமைதியையும், சந்தோஷத்தையும் குடுக்குதுன்னு நான் நம்புறேன். இதுல இதுலயும் ஒரு முற்போக்குத்தன்மை இருக்கு இல்லையாங்க? நம்ம முன்னோர்கள் எவ்ளோ அழகா யோசிச்சிருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏத்தா மாதிரி அந்த இடத்துல என்ன விளைச்சல் விளையுமோ, அந்த இடத்துல சிறு தொழிலாளர்கள்லாம் என்னென்ன மாதிரி பண்டங்கள் தயாரிக்கிறாங்களோ, அத வச்சு தாங்க நம்ம கோயில்ல குடுப்பாங்க. சில இடத்துல அந்த தச்ச இலைய வச்சு குடுப்பாங்க தொன்னைன்னு. சில இடத்துல மண்பானை வச்சு நமக்கு குடுப்பாங்க. அப்புறம் சில கோயில்ல தித்திப்பு, சில கோயில்ல சாப்பாடு வகை, சில கோயில்ல சுண்டல். ஆனா யோசிச்சு பாருங்களேன், நல்ல உச்சி வெயில் அடிக்கிறப்ப தான் நம்ம அம்மன் கோயில்லலாம் விசேஷம் பண்ணி கூழு குடுப்பாங்க, மோரு குடுப்பாங்க, பிரசாதமா, நெய்வேத்தியமா. அது கடவுளுக்கான அர்ப்பணமா? அப்படி இல்லைங்க. சொல்லிக் குடுத்தது அப்படி. நமக்கு எல்லாருக்கும் அடுத்த அடி, அடுத்த நொடி இழுக்கிற சுவாசத்த குடுக்குற கடவுளுக்கு நம்ம என்னங்க குடுத்துற முடியும்? ஆனா நம்மள மாதிரியே இருக்க மற்ற மனிதர்கள், கடவுளின் படைப்புகளுக்கு எது நல்லதோ, அத நம்ம பார்த்து பார்த்து ஒரு கம்யூனிட்டியா வாழறதுக்கு எவ்ளோ அழகா சொல்லிக் குடுத்துருக்காங்கல்ல. குழந்தையில யாரும் நம்மள உட்கார வச்சு சொல்லிக் குடுக்கலையே, சாமிக்கு இது படைக்கணும், படைச்சா பத்து பேருக்கு குடுக்கணும்னு எல்லா ரூல்ஸ். ஒரு காலகட்டத்துல கேள்வி பெரியவங்கள எதிர்த்து கேள்வி கேட்கறது தப்புன்னு சொன்னதால, என்னன்றது விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்காக, தெளிவுபடுத்திக்கிறதுக்காக கூட கேள்வி கேட்காம, வெறுமனே அது ஒரு ட்ரெடிஷனா, ஒரு சம்பிரதாயமா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டோம். இதெல்லாம் கேள்வியா கேட்டு குழந்தையிலேயே கத்துக்கிட்டு இருந்திருந்தா இன்னும் நல்லா புரிஞ்சு சந்தோஷமா செஞ்சிருக்கலாம்ல. அப்போ அந்த கூழையும் மோரையும் நம்ம மத்தவங்களுக்கு குடுக்கும்போது, அந்த உச்சி வெயில்ல வெளியில நடக்கிறவங்களுக்கு குளுமையை குடுக்குறோம் இல்லையா? இதே வந்து ஆனா ஒவ்வொரு சாமிக்கு ஏத்தா மாதிரி அந்த சாமிய நம்ம எதுக்கு கும்பிடுறோமோ, அதுக்கேத்த மாரி தான் பிரசாதமும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர் எதுக்கு கும்பிடுறோம்? ஒரு வீரம் வரணும், ஒரு லாயல்ட்டி வரணும்.
ஒரு தைரியம் வரணும். இன்னும் கொஞ்சம் காரசாரமா அந்த மிளகு வடை அப்படின்னு குடுக்குறாங்க. அம்மன் கிட்ட போனா தித்திப்பா எப்பவும் நல்ல சிந்தனைகளோட, ஒரு தாய்மை உள்ளத்தோட, எல்லாரையும் மன்னிச்சு, அரவணைச்சு வாழணும்னு சொல்லி சு ஸ்வீட்டா குடுக்குறோம். விநாயகர்னாலே என்னங்க, அவர செல்ல குழந்தையா பார்க்கறது தான் ரொம்ப நெறைய பேரு. அவர் நம்மள ஆட்டி வச்சாலும், அவர பார்க்கும்போது என்னமோ நம்ம ம முகத்துல ஒரு மலர்ச்சி இல்லையா? அவருக்கு மோதகத்த குடுத்து, அவர சந்தோஷப்படுத்தி நம்மளும் சந்தோஷப்பட்டுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நெனப்பு தான் இல்லையா? இந்த மாரி பூவுலருந்து, சாப்பாட்டுலருந்து நமக்கு எல்லாத்துலயுமே ஒரு விதமா இந்த இந்த உலகத்த எப்படி அரவணைச்சுக்கணும், இந்த இந்த பூமி மாதாவ நம்ம எப்படி நன்றி செலுத்தணும், அடுத்த தலைமுறைக்கு இவங்கள எப்படி சுத்தமா குடுக்கணும்னு யோசிச்சு யோசிச்சு சாப்பாட்டுல கூட நம்மளோட முன்னோர்கள் நமக்கு அழகான விதிகள்லாம் மு- வச்சிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் புரிஞ்சு செஞ்சா இன்னும் சந்தோஷம்னு எனக்கு தோணும். சாப்பாடும் உணர்வும்னு பேசினோன்னா, தீபாவளி, கிறிஸ்மஸ், அப்புறம் ரம்ஜான் இதெல்லாம் வந்தா என்ன ஒரு சந்தோஷங்க. ஒரு கம்யூனிட்டியில வளரும்போது தீபாவளினா பல வீடுகள்ல பத்து நாளுக்கு முன்னாடியிலேயே ஸ்வீட் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாம் பேசிப்போம்ல, "ஏய் எங்க வீட்ல இந்த தடவை முறுக்கும் சோமாசும், எங்க வீட்ல இந்த தடவை ரிப்பன் பகோடாவும் அதிரசமும்" அப்படின்னு அவங்கவுங்க வீட்டு லிஸ்ட்டு கேட்டு எப்படா அவங்க வீட்டு பலகாரம் நம்ம வீட்டுக்கு வரும், நம்ம எதை போய் கொடுக்க போகிறோம், எவ்வளோ கொடுக்க போகிறோம், நமக்கு எவ்வளோ வந்து சேருது, வெளியிலேருந்து வர சேர்ற பிரசாதத்தில் எப்படி பங்கு போட்டுக்க போகிறோம் நம்ம அண்ணன் தம்பி கூட வீட்டில் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா, அந்த ஸ்வீட்டு நமக்கு சாப்பிட்றோமா, எவ்வளோ நாள் சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு வயிற்று வலி வர்றதெல்லாம் தனி கதை. ஆனால் அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து உண்ணுதல், அந்த எதிர்பார்ப்பு சொல்லுதல், "ஏய் என் வீட்ல இதுப்பா உனக்கு பிடிக்கும்ல, நான் உனக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுக்க சொல்கிறேன்னு சொல்கிற அந்த பெருந்தன்மையான மனசு, எத்தனை விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்கங்க இந்த உணவு மூலியமா. அதாவது நம்ம நாக்கும் வயிறும் கண்டிப்பாக திருப்தி அடையும் தெரிஞ்சு, அதில் நம்ம திருப்தி அடைய முடியாத மனசுக்கு ஒரு திருப்தி எப்படி கொடுக்கறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எல்லாம் வெளியில் வந்து ஆளுக்கு கையில் ஒரு முறுக்கை வச்சுக்கிட்டு, ஆளுக்கு கையில் ஒரு சோ சோம்பப்படி வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு ஸ்வீட்டு. அப்புறம் ஒரு காலம் இருந்துச்சு இல்லையா, ஸ்வீட் பாக்ஸ்னே வாங்கி விற்பாங்க. அதை திறந்து பார்த்தா அப்படியே கலர் கலராக பால்கோவா, சோம்பப்படின்னு தனித்தனி ஸ்வீட்ஸாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு லக்ஸுரி கிஃப்ட் மாதிரி. அந்த ஸ்வீட்டு டப்பாவை யார் வாங்கி வச்சுக்கிறது, அதில் பென்சில் போட்டு வச்சுக்கலாம், க்ரையான்ஸ் போட்டு வச்சுக்கலான்னு எத்தனை சந்தோஷம் இல்லை. அந்த உணவு வந்து நாக்கில் பட்டு கரைஞ்சி வயிறுக்கு போகணுன்னே மறந்துடலாம். ஆனால் அது கொடுக்குற சந்தோஷமும் அதால் நமக்கு கிடைக்கிற ஒரு ஆனந்தம் வந்து எவ்வளோ வருஷம் கழிச்சும் நமக்கு ஞாபகம் இருக்குது இல்லை?
ஆம், இந்த சாப்பாடோட இன்னொரு மகிமையும் இருக்குங்க. இப்ப எல்லாரும் நம்ம கூடுறோம்னு வச்சுக்கோங்களேன், எதுவா இருக்கட்டும், இந்நாள் வரைக்கும் ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து கெட் டுகெதர்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம், பாட்லக் அப்படின்னு சொன்னா கூட சாப்பாடு தான் இல்லையா? ஏய் நான் இது பண்றேன், நீ இது பண்ற. அதாவது ஒரு விழாவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஆனந்தத்தை கொண்டு வரக்கூடியதே இந்த சாப்பாடால தாங்க. இதுல ஆயிரம் விஷயங்கள் ஆயிரம் மாதிரி செய்யலாம். இதுல ரூல்ஸ் எதுக்கு? அ மாசத்துல ரெண்டு நாள் அமாவாசைன்னு செய்ய மாட்றீங்க, இல்ல கிருத்திகைன்னு செய்ய மாட்றீங்க, நான்வெஜ்ன்னு சில பேர் வீட்ல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். ஆனா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிறைய சயின்டிஃபிக்கா படிச்சு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கு, அப்புறம் வந்து பிரமிட்ல வந்து சாப்பாடு இருக்கணும், இவ்வளோ வெஜிடபிள்ஸ், இவ்வளோ க்ரீன்ஸ், இவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும்னு ஆ, இப்போ வந்து அது ஒரு சயின்ஸாக ஆராய்ச்சி பண்ணி சொல்லும்போது நம்ம கேட்க தயாராக இருக்கோம். ஆனால் அப்போது அது வே ஆஃப் லிவிங், நம்ம வாழற முறையிலேயே நம்ம முன்னோர்கள் அழகாக நமக்கு அதை கலந்து கொடுத்துருக்காங்க இல்லை? ஒரு காக்காக்கு சாப்பாடு இட்டுட்டு நம்ம சாப்பிட்றது எத்தனை ஒரு அழகான விஷயம். நம்ம கையால் யாருக்காவது ஏதாவது ஒன்று கொடுத்து நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்றதுல ஆனந்தம் காணறதுக்கு நம்மளை ரொம்ப சின்ன வயசுலேயே ஞாபகப்படுத்திட்டாங்க இல்லையா? அதே மாதிரி வேஸ்ட்டுங்கிறது ரொம்ப கம்மி இல்லையாங்க? நமக்கு வேண்டான்னா நம்ம காக்காக்கு போடுவோம் கம்மியாக இருந்தால், கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் அந்த தெருவில் இருக்க நாய்க்கு, அப்புறம் இலை தழை இந்த மாதிரி விஷயங்கள், கீரை இந்த மாதிரி எல்லாம் வீட்டில் மரம் வச்சு மாடுக்கு கொடுக்கறது, மாடுக்கு தண்ணி காட்டுறது, இந்த மாதிரி எவ்வளோ விஷயத்த வந்து உணவுன்றது நமக்கு மட்டும் இல்லைங்க, அத்தனை ஜீவராசிக்கும். ஒரு பறவையிலிருந்து சாப்பாடு வச்சு, இப் அதே மாதிரி ஒரு எறும்புக்கு கூட நம்ம வந்து அரிசி மாவு கோலம் போட்டு உணவு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ யோசிச்சு பார்த்தோம்னா அத்தனை ஜீவராசிகளுக்கும் இந்த என்டையர் சைக்கிள் ஆஃப் லைஃப் சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்துல நம்மளோட கல்ச்சர் எவ்வளோ ரிச்சாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. அர்த்தம் புரியாமல் வளர்த்துருக்கலாம், அட்ல அட்லீஸ்ட் நான் அப்படி வளர்ந்துருக்கலாம். ஆனால் வந்து டீப்பாக யோசிச்சு பார்க்கும்போது சொல்ல சொல்லவே இதில் ஒரு சிரிப்பு இருக்குது இல்லை, ஒரு சந்தோஷம் இருக்குது. ஒருத்தருக்கு சமைச்சு கொடுக்கறதுல கூட அவ்வளோ ஆனந்தம் இருக்குது இல்லையாங்க? ஒன்றுமே இல்லை, நம்ம தடபுடலாக பிரியாணி அது இதுன்னு செஞ்சு ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் மூணாவது நாள் நமக்கு இந்த சிம்பிள் ஃபுட் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் பருப்பு கடைஞ்சி நெய்யை விட்டு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிட்ற சந்தோஷமோ, இல்லை ஒரு ரசமோ அப்பளமும் வச்சு சாப்பிட்றதோ, இல்லை ஒரு மோரை தாளித்து ஒரு மடுவா வடுமாங்காய் வச்சு சாப்பிட்றதோ, சிம்பிள் ஃபுட்டில் கூட அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அந்த தட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம நாக்கால் வச்சு சாப்பிடும்போது சொல்ல சொல்ல எச்சி ஊறுது இல்லையாங்க? இந்த ஃபுட் நமக்கு கொடுக்குற சந்தோஷம் நம்ம மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களுக்கும் ஃபுட்டுக்கும் என்ன மாதிரி உறவு? கமெண்ட்ல சொல்லுங்களேன். அடுத்த மனத்தடங்கள்ல சந்திக்கலாம்.